ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி அரிசி ஊற வச்சு கஷ்டப்பட்டு அரைச்சி ரெடி பண்ணாமல் நம்ம மைதா மாவை வச்சு ரொம்பவே ஈஸியாக 10 நிமிஷத்தில் ஒரு evening snacks நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் 200 கிராம் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துப்போம். ஒரு 75 கிராம் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு அதையும் இதிலேயே சேர்த்துருவோம். 1/4 ஸ்பூன் வத்தல் தூள், கொஞ்சமாக எள்ளு, கொஞ்சம் கருவேப்பிலையை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே முதல்ல நல்லா பிசைஞ்சிருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துப்போம். இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக நல்லா பிணைஞ்சிட்டோம். நான் வீடியோக்காக லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் செய்கிறதுக்கு ஃபுட் கலர் சேர்க்காதீங்க. நான் வீடியோக்காக மட்டும் லைட்டாக சேர்த்துருக்கேன். மாவு காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக மேலே லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிப்போம். இது 10 நிமிஷம் நல்லா அப்படியே ஊறட்டு. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆகிட்டு மாவு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இப்போ இதை வந்து ரெண்டு பாதியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம் சப்பாத்தி மாதிரி. இப்போ நம்ம கவுண்டர் டாப்பில் கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கலாம். மாவில் அதை நல்லா டிக் பண்ணிட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துப்போம். இதை நல்லா மெல்லிசாக தேய்க்கணும். மாவு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் மைதா மாவு சேர்த்துக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மெல்லிசாக நல்லா விரித்து தேய்ச்சிக்கிடுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல கிறிஸ்பியாக கிடைக்கும். இதே போல் நம்ம இன்னொரு மாவையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவை இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்தாச்சு. நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஒரு மோடு ஒன்று எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கிளாஸோ இல்லை ஒரு மூடியோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மீதி கட் பண்ணது போக இந்த மாதிரி வேஸ்ட் இருக்குது, அதையும் மறுபடியும் நம்ம தேய்ச்சி நம்ம இதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிறதையும் இதே மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா சூடுபடுத்திட்டு நம்ம போடும்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிடுங்க. உங்கள் கடாயோடைய அகலத்தை பொறுத்து ஒரு ட்ரிப்போ ரெண்டு ட்ரிப்போ போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடுங்க. இந்த மாதிரி மேலே வந்ததுக்கப்புறம் லைட்டாக பிரட்டி போட்டுக்கிடுங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா மொறுமொறுப்பாக வெந்துட்டு நம்ம இப்போ இதை எடுத்துருவோம். இதே போல் மீதி இருக்க எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இதை பரட்டி போட்டுக்கலாம். ஒரு சைடு வந்துட்டு பின் சைடையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா மொறுமொறுப்பாக வெந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருவோம். மீதி இருக்கிறதையும் இதே மாதிரியே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய ஈஸியான தட்டடை ரெடி ஆகிட்டு இது ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் ஸ்நாக்ஸ் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அப்படியே லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.